இந்த வீடியோவில் குடிமையியல் பகுதியில் 10th ஸ்டாண்டர்டில் நடுவண் அரசு அப்படிங்கிற சாப்டரில் பின்னாடி BOOK BACK QUESTIONS பார்க்கலாம். நடுவண் அரசின் அரசியலமைப்போட தலைவர் யார் அப்படின்னாக்கா குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் தான் வந்து நடுவண் அரசோட அரசியலமைப்பு தலைவர் ஆவார். அடுத்த கேள்வி, ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னாக்க லோக்சபாவோட சபாநாயகர். லோக்சபாவின் சபாநாயகர் தான் வந்து ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர். அடுத்த கேள்வி, அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக இதற்கு பொறுப்புடையவர்கள். அமைச்சர்கள் குழு அப்படின்னாலே வந்து மக்களவை தான். அடுத்த கேள்வி, லோக்சபா தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது. லோக்சபா தேர்தலில் வந்து போட்டியிடக்கூடிய குறைந்தபட்ச வயது அப்படின்னா 25. இதே வந்து ராஜ்யசபா தேர்தல் அப்படின்னாக்கா 30 வயசு. ராஜ்யசபானா மாநிலங்களவை, லோக்சபா அப்படின்னாக்கா மக்களவை. இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றியமைக்கக்கூடிய அதிகாரம் பெற்ற அமைப்பு எது அப்படின்னா நாடாளுமன்றம். நாடாளுமன்றம் தான் வந்து இந்திய மாநிலங்களோட எல்லைகளை வந்து மாற்றியமைக்கக்கூடிய அதிகாரம் பெற்றது. அடுத்த கேள்வி, கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடி நிலையை அறிவிக்கிறார்? நிதி நெருக்கடி நிலை அப்படின்னாக்கா சட்டப்பிரிவு 360. சாதாரணமாக நெருக்கடி நிலை அப்படின்னு சொன்னாக்க 352. இதே 356 வந்து மாநில அரசை வந்து கலைக்கக்கூடிய அதிகாரம். மாநில அரசை கலைக்கக்கூடிய அதிகாரம் வந்து 356. அடுத்த கேள்வி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளை நியமிப்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். மோஸ்ட்லி வந்து ஹையர் பொசிஷனில் இருக்க எல்லாரையுமே நியமிப்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான். அடுத்த கேள்வி, டேஷ் மசோதா குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் இன்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியாது. நிதி மசோதா. நிதி மசோதா தான் வந்து குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் வந்து அறிமுகப்படுத்த முடியாது. அடுத்த கேள்வி, டேஷ் நாட்டின் உண்மையான தலைவராகவும் நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளராகவும் இருப்பவர் வந்து பிரதம அமைச்சர். பிரதம அமைச்சர் தான் வந்து நாட்டோட உண்மையான தலைவராக இருக்க பிரதமர். அடுத்த கேள்வி, டேஷ் அலுவல் வழியாகவும் மாநிலங்களவையின் தலைவராவார். மாநிலங்களவையின் தலைவர் அப்படின்னாக்கா துணை குடியரசுத் தலைவர். துணை குடியரசுத் தலைவர் தான் வந்து மாநிலங்களவையோட தலைவர். துணை குடியரசுத் தலைவர் தான் வந்து மாநிலங்களவையின் தலைவர் ஆவார். அடுத்த கேள்வி, நாடாளுமன்ற இரு அவைகளும் உரையாற்றவும் கூட்டத்தொடரில் பங்கு கொள்ளவும் யாருக்கு வந்து உரிமை இருக்குது அப்படின்னாக்க தலைமை வழக்குரைஞர், இந்திய நாட்டின் தலைமை வழக்குரைஞருக்கு தான் வந்து நாடாளுமன்ற இரு அவைகளில் உரையாற்றவும் கூட்டத்தொடரில் வந்து பங்கு கொள்ளவும் உரிமை பெற்றவர். ஆனால் இவர் வந்து உறுப்பினராக இருக்க மாட்டார், இருந்தாலும் அவருக்கு வந்து இந்த உரிமை இருக்குது. தலைமை வழக்குரைஞருக்கு தான் வந்து நாடாளுமன்ற இரு அவைகளையும் உரையாற்றவும் கூட்டத்தொடரில் பங்கு கொள்ளவும் உரிமை பெற்றவர். அடுத்த கேள்வி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் நீதிபதிகளோட ஓய்வு பெறக்கூடிய வயது அப்படின்னாக்க 65. 65. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட பாதுகாவலன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் அப்படின்னாக்கா உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் தான் வந்து பாதுகாவலனாக செயல்படுது, அரசியலமைப்பு சட்டத்தோட பாதுகாவலனா. அடுத்த கேள்வி, தற்சமயம் உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதிகள் உட்பட எத்தனை நீதிபதிகள் இருக்காங்க அப்படின்னாக்கா 34 பேர் இருக்காங்க. இதே வந்து உச்சநீதிமன்றம் ஆரம்பித்த காலத்தில் வந்து 8 நீதிபதிகள் இருந்திருக்காங்க. தலைமை நீதிபதி உட்பட 8 பேர் இருந்திருக்காங்க. இப்போ வந்து 34 பேர் இருக்காங்க. அடுத்த கேள்வி, கூற்று காரணம். கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து 250 சரிதான். அடுத்து இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை மற்றும் சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறந்த அறிவு பெற்ற நபர்கள் 12 பேரை வந்து மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். இதுவும் வந்து சரிதான். மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கு 30 வயதுக்கு குறைவாக இருத்தல் கூடாது. இதுவும் சரிதான். மக்களவைக்கு வந்து 25 வயசு, மாநிலங்களவைக்கு வந்து 30 வயசு. அடுத்தது மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மாநிலங்களவை இது வந்து தவறு. ஏன்னா மாநிலங்களவை உறுப்பினர்கள் வந்து மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்படலை. ஏன்னா அது வந்து மறைமுக தேர்தலில் தான் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. மக்களவை உறுப்பினர்களை தான் வந்து மக்கள் வந்து நேரடியாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ இதோட ஆன்சர் வந்து 1, 2 மற்றும் 3 சரியானது. அடுத்த கேள்வி, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் மற்ற நீதிபதிகளோட ஓய்வு பெறக்கூடிய வயது. இது நம்ம மேலேயே பார்த்தோம். ஓய்வு பெறக்கூடிய வயது அப்படின்னாக்கா வந்து 65, 62ன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. 65 தான் சரி. நடுவண் அரசின் மூன்றாவது அங்கம் நீதித்துறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், இது வந்து சரியானது தான். ஏன்னா நடுவண் அரசில் வந்து மொத்தம் மூன்று துறைன்னு மூன்று அங்கம்னு சொல்லலாம். நிர்வாகத்துறை, சட்டமன்றம், நீதித்துறை. இது மூணு தான் வந்து நடுவண் அரசோட மூன்று அங்கங்களாக இருக்குது. இதில் மூன்றாவது அங்கம் தான் வந்து நீதித்துறை. இது வந்து சரிதான். அப்போ அடுத்து அடிப்படை உரிமைகள் தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தின் மேல்முறையீட்டு அதிகாரங்களுக்கு உட்பட்டது. அடிப்படை உரிமைகள் தொடர்பான வழக்குகள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டு அதிகாரங்களுக்கு உட்பட்டது கிடையாது. இது வந்து தவறானது. ஏன் அப்படின்னா இது வந்து தனக்கே உரிய அடிப்படை உரிமைகள் வந்து தனக்கே உரிய நீதி பேராணைக்கு கீழே தான் வந்து வரும். அப்போ இது வந்து தவறானது. அடுத்த ஆப்ஷன் வந்து உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணை இந்தியாவின் அனைத்து பகுதியில் உள்ள நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து சரிதான். அப்போது 2ம் 4ம் சரி, ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்ததாக கீழே இருக்க பொறுத்துக. சட்டப்பிரிவு 53, சட்டப்பிரிவு 53 வந்து குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள். குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள் தான் வந்து சட்டப்பிரிவு குடியரசுத் தலைவரோட நிர்வாக அதிகாரங்கள் சட்டப்பிரிவு 53. சட்டப்பிரிவு 63 அப்படின்னா துணை குடியரசுத் தலைவரோட அலுவலகம். சட்டப்பிரிவு 63 துணை குடியரசுத் தலைவரோட அலுவலகம். அடுத்தது சட்டப்பிரிவு 356 எது அப்படின்னா மாநில நெருக்கடி நிலை. 356 மாநில நெருக்கடி நிலை. சட்டப்பிரிவு 76 அப்படின்னா இந்திய அரசோட தலைமை வழக்குரைஞர். சட்டப்பிரிவு 76 இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞரோட அலுவலகம். சட்டப்பிரிவு 352 எடுத்துக்கிட்டோம்னாக்க உள்நாட்டு நெருக்கடி நிலை. உள்நாட்டு நெருக்கடி நிலை தான் வந்து சட்டப்பிரிவு 352. Okay, thank you.